ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது சூரியண்ணா ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு சூப்பரான தரமான அப்டேட் வந்து கங்குவா படத்துலேருந்து வந்திருக்கு அப்படின்னு வந்து நேற்று நைட் வந்து நம்ம வந்து ஒரு இது போட்டிருந்தோம் கம்யூனிட்டி டேக்கில். அதை பார்த்தவங்களுக்கு வந்து தெரியும் அந்த அப்டேட் என்ன அப்படின்றது வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம all in one சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சூரியண்ணா அப்டேட்டுக்கு நம்ம all in one channel இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக நம்ம all in one சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தியேட்டருக்கு போகணும் போகணும் ட்ரெய்லரை எடுத்து வாடா, ட்ரெய்லர் வந்தா வந்தா தெரிக்கும் தெரிக்கும் வாடா, ட்ரெய்லர் வந்தா போதும் நாங்கள் ஜெயிப்போம் மாறா மாறா போடு தகிட தகிட போடு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, கங்குவா படத்துலேருந்து ட்ரெய்லர் அப்படின்றது இந்த மாதம் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு அஃபீஷியலாக ஒரு தகவல் வந்து படக்குழுலேருந்து வந்திருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது என்னடா அப்போ வந்து செப்டம்பர் வரும் அக்டோபர் வரும் அப்படி இப்படின்னு சொன்னேன், இப்போ என்னடா இந்த மாதமே ட்ரெய்லர் வருது அப்படின்னு எல்லாம் நீங்கள் கேட்கலாம். அது என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, கங்குவா படத்துலேருந்து ரெண்டு ட்ரெய்லர் மேக் பண்ணியிருக்காங்களாம். அதாவது ரெண்டு ட்ரெய்லர், ஒரு ட்ரெய்லர் வந்து இப்பையும் இன்னொரு ட்ரெய்லர் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் லாஸ்ட்டில் வந்து ரிலீஸ் பண்ணுறதாக படக்குழுவிலேருந்து அஃபீஷியலான தகவல்லாம் லீக் ஆகிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி, அதாவது சிறுத்தை சிவா அவர்களோட பிறந்த நாள் அன்னைக்கு இந்த ஒரு ட்ரெய்லர் வெளியாகும் அப்படின்னு மிக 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 பெரிய எதிர்பார்ப்பில் வந்து சோசியல் மீடியா மூழ்கி கிடக்குனே சொல்லலாம். கங்குவா ட்ரெய்லர் கங்குவா ட்ரெய்லர் அப்படின்னு சோசியல் மீடியா தெரிக்குதுங்க வேற லெவலில். அதாவது நம்ம வந்து செகண்ட் சிங்கிள் வரும், டீசர் வரும் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் அப்டேட் அப்படின்றது வந்து பெருசுங்க, படம் பெருசுன்றனால அப்டேட்டும் பெருசாக வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, ட்ரெய்லர் வந்து இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு படக்குழுலேருந்து ஒரு சில தகவல்கள்லாம் வந்திருக்கு நமக்கு. இந்த ஒரு படத்துக்கு டீசர் அப்படின்றது வந்து இருக்காது போல், ஏன்னா அதுக்கு பதிலாக தான் ரெண்டு ட்ரெய்லராக மேக் பண்ணியிருக்காங்க. டீசர் ஒரு டீசருக்கு பதிலாக இன்னொரு ட்ரெய்லராக மேக் பண்ணிட்டாங்க. ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து ஒரு தரமான ட்ரெய்லர் அப்படின்றது வரும்போது வேற லெவலில் தெரிக்குங்க. இந்த கங்குவா படத்தோட ட்ரெய்லருக்கு யார் யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்லைன் சேனல் வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.